அந்த பாரிய நிழலாகுமா? இந்த உலக எனக்கு பார்த்தவங்க தான் தாயாகுமா? நாங்க காசுக்கு நெல்லு வாங்கி அதை செடிகார தெய்வமே, இந்த ஊர்ல நாங்க கார பிறக்க மாட்டோம். நீ பெத்த மக்களுக்கு நாலு பிள்ளைகளுக்கு, நீ பெத்த மக்களுக்கு எட்டாத படியாச்சு, எனக்கு பூட்டாச்சு. அம்மா நாம அம்மா, உன் பிள்ளைகளுக்கு நாலு பிள்ளைங்க என்ன வார்த்தை அம்மா சொல்லிட்டு போனேன். நீ இருந்து ஒரு ஆதரவா இருந்து அம்மா, இனிமேலும் உன் முகத்தை எப்ப நாங்க காண போறோம்? எனக்கு பக்க பரிகாரரா, எனக்கு பக்க ரெண்டு பரிகாரரா. நீ பெத்த மக்கள் நாலு பிள்ளைகளும் நாங்க பார்த்து குடிக்க போனோம். எனக்கு பக்க படியாச்சு, படிக்கு படி போட்டாச்சா. அம்மா, நீ செத்த நீ செய்தி கேட்டா இந்த ஊர்ல எனக்கு ஆயுப்ப கிராமத்துல எனக்கு சேடா பாருண்டு வரும், எனக்கு சேருக்கண்ண கோடி வரும். நீ செத்த நெஞ்சாது இல்ல, இந்த ஆயுகப்ப கிராமத்துல எனக்கு சேருக்கண்ண கோடி இல்ல.
ஏய், நீ அம்மா கொஞ்சம் பணம் போடா.
எனக்கு மாண்டா நெச்சாது கேட்டா என் தலையில போட்டெடுத்து எங்களுக்கு மார்க்கண்ணா கோடி வரும். நீங்க மாண்டா நினைச்சாது இல்ல. ஐயா ஐயா தெய்வமே, எனக்கு மார்க்கண்ணா கோடி இல்ல, கோடி இல்ல. நான் சாம்பல் நெருப்பெடுத்து எம்மா நீ பெத்த பிள்ளைவ நாங்க நாலு பேரு நாங்க சாம்பல் நெருப்பெடுத்து இந்த ஊர்ல நாங்க சமுத்திர தீவாலத்தியா.
அம்மா, ஆளுக்கு அஞ்சு பத்து கொடுங்கம்மா.
அம்மா, நீ பெத்த புள்ள நான் சிவராம வந்துக்கிறேன் அம்மா. ஒரு வார்த்தை யாரு கேள அம்மா. எனக்கு சின்ன சின்ன வயசுல இருந்த கூட இருந்து நான் பார்த்துக்கின்னு ரமேஷ் வந்துக்கிறேன் அம்மா. ஒரு வார்த்தை கேள அம்மா. நான் ரமேஷ் வந்துக்கிறேன் அம்மா. ஒரு வார்த்தை யாரு கேள அம்மா. இனிமேல் உன் முகத்தை எப்ப நம்ம பார்க்க போறோம்? எனக்கு சின்ன சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு ஆதரவா இருந்தே அம்மா. இனிமேல் நான் யாரு ஆதரவு நான் பார்க்க போறேன்? நான் ஊசி கிளிமாங்க, நீ பெத்த மக்களாக உன்னால் ஆள் இருந்தாய். நான் உன்னால நேரத்தில் ஒரு பயணம் என்ன எனக்கு உண்ணா விரதம் என்ன உண்ணாத போயின்னா. எனக்கு சதுர கிளிமாங்காவா, நீ பெத்த மக்கள் நாங்க உன்னால எண்ணி இருந்தோம். இனிமேல் நாங்க யாரை அம்மா இந்த போல அம்மான்னு கூப்பிட போறோம்? நாங்க உண்ணுற நேரத்தில் எனக்கு உண்ணா விரதம் என்ன ஊரு பயணம் நீ உண்ணாத போயின்னா. எனக்கு ஆயிரம் காகத்தில எனக்கு ஆல மரத்து மேல ஐயா எனக்கு பாவத்தை செய்த புள்ள எனக்கு அன்னங்கிளி ஆயிரம் தான். அந்த அன்னங்கிளியில நீ பெத்த மக்கள் நாங்க நாலு பிள்ளை நாங்க அலைஞ்ச கிளி நாங்க தானா? எனக்கு கொய்யா மரத்து மேல நாங்க என்ன எப்ப பார்த்து செஞ்சோம்? எங்களுக்கு கொய்யா மரத்து மேல எனக்கு குந்துங்கிளி ஆயிரம் தான். இந்த குந்தங்கிளியில நீ பெத்த மக்கள் அங்க குறைஞ்ச கிளி நாங்க தானா? நாங்க சாம்பல் நெருப்பெடுத்து இந்த ஊர்ல நாங்க சமுத்திரம் தீ வளர்த்து அந்த சமுத்திர தீயணைக்க என்னை பெத்த அம்மா நீ எனக்கு கருத்தால ஒரு அம்மா இல்ல. நாங்க கட்ட நெருப்பெடுத்து நீ பெத்த மக்கள் நாங்க நாலு பேரும் நாங்க கடலில் தீவாளத்தி அந்த கடலை தீயணைக்க இந்த ஆயிக்குப்பம் கிராமத்துல எங்களுக்கு கருத்தால அம்மா இல்ல. எனக்கு பாப்பான் சுடுகாடா என்னை பெத்த அம்மாடியா எனக்கு பக்கமெல்லாம் கண்ணாடியா. நாங்க பாழடைஞ்ச கோயிலில் நீ பெத்த நாங்க கடைக்கோடி பிள்ளை அம்மா. நீங்க பாழடைஞ்ச கோயிலில் நீ போன 16 நாளா நீங்க பாழடைஞ்சு நிக்கிறேன், நான் பாரிஜாதமா வாழுறேன். எனக்கு இருள சுடுகாடா எனக்கு இருப்பக்கம் கண்ணாடியா. அம்மா நீ பெத்த புள்ளினாக்க வந்து கத்துறத ஒரு வார்த்தையானா கண்ணு. அதான் நீ எப்ப அம்மா சொல்ல போற? இனிமேல் உன் முகத்தை எப்ப அம்மா நாங்க பார்க்க போறோம்மா? அந்த இருப்பக்கம் கண்ணாடியா அந்த இருளஞ்ச கோயிலில் நீ பெத்தன கடகோடி புள்ளந்தான் நீ போன 16 நாளா நாங்க இருந்து கரியற இழப்பு பூவாடுறோம். நான் தெய்வரி நேர் பார்த்து என்னை பெத்தவர் அம்மாடியா நான் பாங்கா வயிறு இழுத்து பள்ளத்தில் போர் போட்டான். நீ பெத்த புள்ளிடாக நாங்க பாலும் சோறு உண்ண மக்க இன்னைக்கு நாங்க போன 16 நாளாக படுக்கையில திரணா. நான் நெய்வேலி நேர் பார்த்தேன், நான் நேராக வயிறு வைத்து நிலத்தில் போர் போட்டேன். நீ பெத்த புள்ளி நாங்கள் நெய்யும் சோறு உண்ணும் தங்க நாங்கள் நித்திரையில் ஆத்திரானா.
அம்மா ஒரு வார்த்தை கேள அம்மா, உன் காதுக்கு கேட்கல அம்மா. எனக்கு அண்ணா மலரோடு நான் என்ன பாவத்தை செஞ்சேனா எனக்கு யாரெல்லாம் தான் மன்றோட. நீ போன 16 நாளா எங்களை அழைச்சி பிடிப்பார் இல்ல. இந்த ஆய்வுப்ப கிராமத்தில் எங்களை ஆதரிக்க யாரும் இல்லை. எனக்கு திருநா மலரோடு ஐயோ தெய்வமே, எனக்கு தெருவல்ல தான் அம்மன்றோட.
இப்போ அப்பா இருக்கிறார், போ அங்கே போ.
நாங்க தேடி பிடிப்பார் இல்ல எங்களுக்கு. அப்பனா சித்தப்பனா அம்மா, எங்களுக்கு அம்மாவா சின்ன அம்மாவா பெரிய அம்மாவா இந்த ஊர்ல எங்களை தேடி பிடிப்பார் இல்ல. இந்த ஊர்ல எங்களுக்கு தெம்பு சொல்ல யாரும் இல்ல. எனக்கு வாழை 200, என்ன பார்த்த அம்மாடியா, எனக்கு வாழை இலை 300. இந்த ஊர்ல எங்களை வாய் என்று அழைப்பார் இல்ல. இந்த வாழலைக்கு ஆச்சாரம் இல்ல. எனக்கு தேங்காய் 200, எனக்கு தேங்காய் தான் 300. எங்களை தேடி அனுப்பார் இல்ல. இந்த ஊர்ல கிராமத்துல எங்களுக்கு தெம்பு சொல்ல யாரும் இல்ல. அம்மா நாங்க 300 கேட்கத்தில நீ பெத்த புள்ளி விடாக நாங்க முன்னா வரோம் பொன்காக்கா பொன்காக்காவா.
அம்மா அண்ணன் கூட்ட சொன்னாவா அம்மா யார் வா அம்மா அண்ணன் கூ அம்மா
எங்களை நாங்க எப்படா எங்க அம்மா முகத்தை நாங்க பார்க்க போறோம்?
அம்மா ஏந்திரம்மா
நான் எப்ப பொண்ணா பிறந்து பூமியில விழுந்த நேரம் நாங்க தாய் தந்திய தோத்த பாவியா.
ஏந்திரம்மா.
ஏய் கம்மிடுறா. நீ என்ன அம்மா மாட்டோமா நீ பேசுகிறவா?
எங்க மாதா அம்மா பையா, நான் பிறந்து ஒரு நாள்ல கிடையாது, மாதா மடியில ஒரு நாள் கூட நான் படுத்தது கிடையாதா.
ஆமாம்.
எங்க அம்மா கருப்போ செவப்போ நெட்டையா குட்டையா, இந்த பாவி நான் கண்ணால கூட பார்த்தது கிடையாதா. நான் என்ன பாவத்தை செய்தடா பையனு. அதனால நான் பிறந்த உடனே என் தாய் தந்தை இறந்து விட்டார்கள்.
ஆ அண்ணன் அண்ணன் கூட சொன்னார் வா.
என் தாய் தந்தை இறந்த உடனே எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தாயாகவும் எங்களை யாரு வளர்த்து வந்தா தெரியுமா?
ஆ ஆமாம். யாரு?
அண்ணா பிள்ளா இருவரும். ஐயா பெண்ணாளந்த பின்னா ஐயா பெண்ணாளந்த பின்னா தாய் தந்தை இறந்து போன பிறகு எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக வளர்த்து எடுத்து முடியல.
ஆமா ஆமா
என் கூட பிறந்த கூட பிறப்ப எனக்கு முடியாத என்னை நல்லா அண்ணன் தாண்டி அம்மா எங்களை வளர்த்து வந்த நல்ல தம்பி.
ஆமா.
நான் எதை கேட்டாலும் பையா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே அல்லவா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
நான் பிறந்த உடனே ரத்தன கம்பளை விரித்து அது மேல காம்பு மலரை பரப்பி கால காம்பு இருந்த அம்பல் நாக நல்ல தங்கள் வலிக்கும்னு சொல்லி காம்பு மலரை பரப்பி கண்ணுக்கு மையெழுதி கனகாம்பரம் மூட்டி அது மேல நடக்க விட்டு அழக பார்த்தாரு எங்க அண்ணன்.
சொல்லு. ஆ ஆ ஆ என் நல்ல தம்பி. ஆஹா.
நடக்க பார்த்து அழக விட்டு இவ பழ பண்ணுங்கி மங்கே நடந்து பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சாரா பையா.
ஆமா. ஆ ஆ ஆ என் நல்ல தம்பி.
அதனாலே என்னை வளர்த்து வந்தாங்களே என் நல்ல தம்பிக்கு அதை வேண்டாம், எங்க அண்ணன் நல்ல தம்பி இருந்தாலும் ஒரு பங்கு எங்க அண்ணி இருக்கிறாங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
குந்தல தேசத்துக்கு அதிபதி குலசேகர சக்கரவர்த்தி குணாவதி அம்மையை பிறந்த யாரு மூலி அலங்காயிடா பையா.
ஆ ஆ ஆ அட ஓரம்.
எங்க அண்ணி இருக்கிறாங்க பாரு பையா. என் மீது பாசம் அன்பு.
ஆ ஆ சரி. ஆ
என் முகத்தை பாரு தூங்கி எழுந்தாங்கன்னா என் முகத்தை பார்த்துட்டா வேற எந்த வேலை இருந்தாலும் எனக்கு தாய்க்கு தாயா கூட பையா வளர்த்தாங்களா ஐயோ.
ஆ படிச்ச. ஆமா. ஆ
ஆமா, ஒரு சின்ன சொல்ல கூட என்ன சொல்ல மாட்டாங்க பாத்தியா.
ஆ ஆஹா.
அப்படி வளர்த்து வராங்க அம்மா. இந்த மதுரை மானா மதுரையில இந்த தெருவுக்கு மட்டும் தான் அண்ணி அண்ணன் பொண்டாட்டி தெரியும்.
ஆ ஆ
மத்த தெருவுக்கு மத்த ஊருக்கெல்லாம் தாயும் தான் தெரியுமா அவசரம்.
ஆ ஆஹா.
அப்பேற்பட்ட வளர்ப்புடா என் அண்ணியோட வளர்ப்புடா.
கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு, அரவணைப்பு, அரவணைப்பு, பாதுகாப்பு.
ஆ ஆ
வீட்டுல சாணத்தை தெளிப்பாங்களோ, வீடு வாசல் பெய்வாங்களோ, பாத்திரம் துலக்குவாங்களோ, தண்ணி பிடிப்பாங்களோ தெரியாரா?
ஆ ஆ
என் முகத்தை பார்த்தா பிறகுதான் எந்த வழியா இருந்தாலும்
ஆ இரு வரேன்.
பாராட்டாமல் எந்த குறையில வளர்த்து வந்தாலும் ஒரு பெண்ணா எப்படியாப்பட்ட ஒரு கோடீஸ்வரன் வாக்கப்பட்டாலும் ஒரு பெண்ணா மனதுல குறைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த தாய் தந்த குறை இந்த வருஷம் வேற மட்டும் எந்த குறை நகரத்திலையோ பண்டமாலையோ சொத்து சுகத்திலையோ காசு பணத்திலையோ எதுவுமே குறை இல்லாது வளர்த்து வந்தார் எங்க அண்ணன்.
ஆமாம். ஆ ஆ ஆ அண்ணன் கூட சொல்லுவார்.
அப்படி இருந்து வந்தாலும் இன்னைக்கு யாரு கூப்பிட்டுருக்காங்க?
அண்ணன்
என்ன வளர்த்தார் அல்லவா தாய் தந்தையாகுவா?
நல்ல தம்பி.
ஐயா தந்தை தாயான தொழில்பவளானே, தந்தை தாயான தொழில்பவளானே, தந்தை தாயான தொழில்பவளானே. அதனாலடா எங்க அண்ணனை எங்க அண்ணியும் தாயாகவும் தந்தையாக பாவித்து திறந்தோறு வளர்ந்து வண்டியம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
ஆனா இருந்து வந்தாலும் இன்னைக்கு என்ன சமாச்சாரம், ஏழு சமாச்சாரம்.
அண்ணன் கொடுக்குறாரு, அண்ணன் கொடுக்குறாரு. ஆ ஆமாம்.
அண்ணன் கூப்பிட்டுருக்காரு. அண்ணன் கூப்பிட்டு பின்னே ஒரு அம்மனை வணங்கிட்டு ஏகல இன்னைக்கு நாடகம்.
ஆ ஆ ஆ ஆமாம்மா.
ஆமா, என்ன நாம இருந்தாங்க உயிரா இருக்கும்போது தம்பி ஆய் சிறந்தவரம் இருக்காப்லையே, அவங்கள பார்த்து அந்த அம்மா பார்த்து அது இப்போதான் சொன்னாப்புல.
ஆ ஆ ரமேஷ். ஆ ஆ
அந்த மாதிரி கூட சின்ன புள்ள இல்லையா, சின்ன பிள்ளை தான் அவங்க வீட்டுக்காரர் இறந்தாங்களோ, நம்ம சின்ன பிள்ளை இந்த ஊர்ல சின்ன பிள்ளை 4 பிள்ளை வச்சுன்னு அப்படியே நிறையா குடும்பம் நடத்தி வந்தாங்களா அவங்க.
ஆ ஆ
பொம்பளையா இருந்தாலும் சின்ன புள்ளையில வச்சுக்கிட்டு அப்படியா இருந்தாலும் ஒழுங்கா குடும்பம் நடத்தி வந்தாங்க.
சின்ன பிள்ளை. ஆ ஆ
அப்படி ஆளுக்கு ஆளாகவும் இருந்து குடும்பம் நடத்தி வந்தாங்களா யா பையா.
அந்த வயசுல நான் பார்க்காத விட்டான் அவங்கள. ஆ
அதை அப்படியே அப்படியே வளர்த்து எடுத்த தாய் மறந்து விட்டாங்க.
ஆ
நானா இன்னைக்கு என்னடா பாலவாடி சத்தம் கேட்குதுங்காட்டா, அவங்க ஆமா இறந்துட்டாங்களே, அவங்க பிள்ளை 4 பிள்ளைகளை சேர்ந்து கூத்து வச்சுட்டு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ வர்ற வர்றதே.
ஆள் சுத்தப்பட்டு கிராமம்லாம் வந்து பார்க்கும். எல்லாமா பாவம் செய்திருப்பாங்க, எல்லாமா பாவம் செய்திருப்பாங்க, யாராவது அதை புண்ணியம் செய்திருப்பாங்க.
ஆ இல்லை. ஆமாம்.
அந்த புண்ணியம் செய்தவங்க விடிய விடிய கண் வீட்டு பார்த்தாலும் கண் வீட்டு பார்க்கப்பட்டாலும் அவங்க பாதம் பட்டாலே அம்மாவுக்கு மோட்ச பதிவு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ நம்ம புண்ணியம் செய்யணும். ஆமாம்.
அவங்க இருந்து மட்டும் போதாது. அதனால அம்மனை ஒரு வீட்டை வழங்கிட்டு பிறகு பாப்பா.
ஆ ஆ.
வீடிருந்து விளக்கிருந்து வெளிச்சமில்லை அம்மா, என்ன பெற்ற தெய்வமே. வீடு இருந்து விளக்கு இருந்து வெளிச்சமில்லை அம்மம்மா, வெளிச்சமில்லை. எல்லா வேதனையை தீர்ப்பவர்க்கும் யாரும் இல்லை.
வெளிச்சமில்லை, எங்கள் வேதனையை தீர்ப்பதற்கு யாரும் இல்லை.
வீடு இருந்த விளக்கு இருந்தோ வெளிச்சமில்லை. என்ன பெத்த பாலா, இனிமேல் அன்பான முகத்தை எப்ப அம்மா நாங்க பார்க்க போறோம். வீடு இருந்து விளக்கு இருந்தோம் வெளிச்சமில்லை, அம்மம்மா வெளிச்சமில்லை. வேதனையை தீர்ப்பவர்க்கோ யாரும் இல்லை.
வெளிச்சமில்லை, அம்மம்மா வெளிச்சமில்லை.
வெளிச்சமில்லை, வேதனையை தீர்ப்பதற்கு யாரும் இல்லை. தெய்வமே, பூ இருந்தோ பட்டு இருந்தோ பிள்ளைகள் இல்லை. அம்மா, இந்த வயசுல எங்களை 10 மாதம் சுமந்து பட்டு வீக்கடிக்க வளர்த்து வளர்த்து அம்மா தாயே, உன் கருத்தார முகத்தை இனிமேல் நாங்க எப்படி அம்மா பார்க்க போறோம்? பூ இருந்தோ பட்டு இருந்தோ புன்னகை இல்லை,
அம்மம்மா புன்னகை இல்லை.
அம்மம்மா புன்னகை இல்லை. நெற்றியில வச்ச பட்டு நிலைக்கவில்லை, நெற்றியில வச்ச பட்டு நிலைக்கவில்லை.
விளக்கிருந்து வெளிச்சமில்லை, அம்மம்மா வெளிச்சமில்லை.
யாரும் இல்லை.
வீட்டுல வர யாரும் இல்லை.
கடலில சட்டா கப்பல் கவுந்தாதம்மா.
அம்மம்மா கவிழ்ந்தம்மா.
இனிமேல் எப்ப அம்மா பார்க்க போறாங்க? எங்களை தகப்ப இல்லாப்பட்டாலும் எங்களை தாய்க்கு தாய்க்கு தந்தைக்கு தந்தைக்கு வளர்த்திய 4 பிள்ளையும் வளர்த்தி எடுத்து பேரு புகழோடு வாழ்ந்து இது எங்களை 4 பேர் நடுத்தரில் விட்டு போறியம்மா.
சும்மாரியா.
கடலில சட்டா கப்பல் கவுந்தாதம்மா,
அம்மம்மா கவிழ்ந்தம்மா.
அம்மம்மா கவுந்தாதம்மா. கருத்துள்ள அம்மா கடை முடிந்ததம்மா.
கடலில போடா கப்பல் கவிழ்ந்ததம்மா. அம்மா கவிழ்ந்ததம்மா. கருத்துல அம்மா கதை முடிந்ததம்மா.
வீடு இருந்து விளக்கு இருந்து வெளிச்சமில்லை,
அம்மம்மா வெளிச்சமில்லை.
அம்மம்மா வெளிச்சமில்லை. வேதனை தீர்ப்பவர்க்கோ யாரும் இல்லை. அதனாலே இறந்த மோட்ச பதிவு சேருன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
அம்மா இறந்த மட்டும் போதாது, குடும்பத்திலே குலதெய்வம் அமர்ந்து மண்ணுகளத்தை விடுத்து விண்ணுகளத்தை அளந்த அம்மாள் குடும்பத்தில் அமர்ந்து மகன் மருமகள் பேர குழந்தைகள் உற்றார் உறவினருக்கு நோயற்ற வாழ் குறையற்ற செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
எந்நாட்டுக்கு படலாம் வரக்கூடிய நம்ம கம்பெனி பண்ருட்டி அடுத்த கருக்கி கிராமத்தை சேர்ந்த திருப்பதி வெங்கடாஜலபதி நாடக சபா சகல உரிமையாளர் பகவான் பகவான் பொறுப்பேற கொண்ட வெங்கடேச நாடகம் பார்த்திருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ உன் வாய் ஒய்யாதானா?
வெங்கடேச நாடகம் பார்த்திருக்கும்.
ஆ ஆ
இன்னும் இருக்க நாடகங்களுக்கும் அகரவேல் ராயல் பப்பனா இருக்கும் மானத்தூரை சேர்ந்த ஆரத்தூரை சேர்ந்த ஆறு மாமா கன்னியப்ப மாமா அவரோட பார்த்திருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கோரந்த மருந்த சக்கரவர்த்தி ஆறு மாமனாருக்கு மேல மணக்கோலை சேர்ந்த செந்தில மாமா அவரோட பார்த்திருக்கும். இவ்வூர்ல நாடக பேராசரா இருக்கு மேல ஆரூர் தம்பி ரமேஷ்.
ஆ ஆ
நாங்க இப்ப ரமேஷ் வந்து 5-17 வருஷத்துக்கு முன்னே ஆய்வுல கூத்தாடும் போது வந்து நின்று வேஷம் போட்டுருக்க வந்து நின்று நின்று பார்ப்பாப்புல கூத்துக்கு நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன் நான் படிக்க படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கூத்துல தான்.
இன்னைக்கு படிக்கணும் தான். இன்னைக்கு பாரு எதில் கொண்டு வந்து விட்டுக்குது.
ஆ
பிரமதேவ மண்டலி மாதிரி நான் மாற்றி அமைக்க முடியும்.
முடியாது.
அது பிறகாக தான் நடக்கும்.
ஆமாம்.
அது போல தம்பி ரமேஷ் நாடக பேராசங்களே ஆயுபத்தை சேர்ந்த
ஆ ஆயிரம் வந்த பாயிரம் மட்டும் மறக்க முடியாதும்மா.
ஆயுபத்தை சேர்ந்த நாடக பேராசருக்கு மேல எந்த வேலை வந்தாலும் சரி பையா, பொண்ணு வேஷம் எந்த வேஷம் வந்தாலும் சரி, பொன்னூரிலிருந்து நாகையிலேருந்து ஆரியமாலை எல்லா வேலையும் சிறப்பாக சீரும் சிறப்புமே நல்ல மாதிரி அடுத்து வர எந்த ஒரு பணம் ரமேஷ் வந்திருக்கா இல்லையா, ரமேஷ் வந்திருக்கா கேட்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆறு பேரும் போகப்பட்ட ஆறு தம்பியார் நாடக பேராசருக்கு மேலே ஆயுபத்தை சேர்ந்த ரமேஷ் தம்பி அவரோட பார்த்திருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்லை இவ்வூர்ல நாடக பேராசருக்கு மேலே ஆயுபத்தை சேர்ந்த சின்னத்துறை நோக்கணிக்கிறார் பத்தி அவரு நாங்கெல்லாம் 17-18 வருஷம் முன்னே அருங்கோணத்துல.
சரி சரி, நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருப்பீங்க தெரியும்.
உனக்கு எப்படி தெரியும்?
எங்க தெரியாது.
மேடை ஏத்தி விட்டவர் உட்காந்துருக்காரு பாரு, வாத்தியாருக்கே தெரியும்.
ஆ ஆ
அப்புறம் ஆயுதத்தை சேர்ந்த சின்னதொரு நாடகத்தை பார்த்திருக்கும்.
ஆ ஆ
இவ்வூர்ல நான் இருந்த மாதிரி நாடக பேராசருக்கு முடியாது.
ஆ ஆ அம்மா வேறு ஆள் அவர்.
சந்திரகாசன் சந்திரகாசன் தெரியுமா உனக்கு? குள்ளலா இருப்பார் பையா, பட்டாம்பத்தர் கம்பெனில தங்கவேல் சாமால அவர் தலைவேஷம் ஆடுவார்.
என் சித்தப்பா அம்மா வேறு தான் இருப்பான். ஆமாம், அம்மா வேறு தான் இருப்பான். ஆமாம்,
அவர் தலைவேஷம் போய் நாங்கள் கத்து
எங்க அப்பா கூட 5 வருஷம் தலைவசம் பண்ணாரு.
பொண்டாத்த மோகன். ஆ
இருந்த மாதிரி நாடக பேர சந்திரகாசன் நாடகத்தை பார்த்திருக்கும்.
ஆ ஆ ஆ யாரு?
இன்னும் இருக்க நாடகம் என்பதற்கும் இவன் நாடகத்தை எழுதி ஆசையா இருக்கும். இவன் நாடகத்தை எழுதி யாரா?
எவனா பட்டணும்?
தேவனாமத்தை சேர்ந்த கடலுக்கு சப்தியம் வந்த ஆர் ராஜகோபால் நாடகவாதியார்.
ஆ ஆ ஆ
இந்த கதை புராணம் வேற.
ஆ ஆ
இந்த நாடகத்துக்கு பாட்டு எழுதுந்து ராஜகோபால் வாத்தியார் தான் எழுதுற பாட்டு.
ஆமாம்.
அவர் எழுதிருக்காரு.
ஆ யாரு?
இன்னொரு வாத்தியார் போட்டிருக்காரு நலத்தாங்க, இன்னொரு வாத்தியார் நலத்தாங்க சரித்திரம் போட்டிருக்காரு.
ஆ மயில பக்கம்.
மயிலம் இருக்கு பாரு. எங்க இருக்கு மயிலம்?
மயிலுமா துபாய் விட்டு இருக்க சின்ன பக்கம். ஆ ஆ ஆ ஆ ஆ
மயில கிராமத்துல துரைசாமி முதலியாருன்னு ஒருத்தர் நலத்தாங்க நாடகம் எழுதிருக்காரு. அவரு இந்த நலத்தாங்க நாடகம் எழுதிருக்காரா. இப்பேற்பட்ட புண்ணியமான சரித்திரம் பையன் அந்த நாடகம்.
ஆமாம்.
இப்பேற்பட்ட புண்ணியமான சரித்திரத்தை எழுதி நாடக பேராசாருக்குன்னு தேனபத்தை சேர்ந்த ஆர் ராஜகோபால் நாடகம் பார்த்திருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் மயிலம் கிராமத்தை சேர்ந்த துரைசாமி முதலிய நாடகத்தை பார்த்திருக்கும். இன்னும் இருக்க நாடகம் உமக்கு கொண்டாட வணக்கம்.
அண்ணா.